அத்தியாயம் 527 கையேரை அணைத்தல் பாகம் 2. இந்த நேரத்தில் அவள் உண்மையாகவே ஒரு தாக்கும் நைட்டின் அரவணைப்பில் தன்னை புதைத்துக் கொண்டாள். அவனது கவர்ச்சி அசாசின்களின் மகாராணியையும் கூட எதிர்க்க முடியாத அளவுக்கு இருக்குமா? இது நம்ப முடியாத ஒன்று. ஆனால் இந்த மூத்தவர்களுக்கு பல ஆண்டுகளின் அனுபவம் இருந்தது. ஷெங்யூவின் அதிர்ச்சியான முகம் மகிழ்ச்சியான புன்னகையாக மாறுவதை அவர்கள் தெளிவாகக் கண்டனர். தலைவர் இதை இயல்பாக எடுத்துக்கொண்டால் அது அப்படித்தான் இருக்க வேண்டும். அதனால் இதை பற்றி மேலும் யோசிக்க வேண்டியதில்லை. அசாசின் கோயிலுக்கு இவ்வளவு பெரிய உதவி செய்தவரிடம் இருந்து கையேரை பிரிக்க முயற்சிக்க முடியாது. தங்க அடித்தள கவசம் கையேரின் மென்மையான அரவணைப்பின் உணர்வை தடுக்கவில்லை. முன்பு தடை செய்யப்பட்ட மந்திரத்தை பயன்படுத்தியபோது அல்லது ஷெங்யூவுக்கு உதவி செய்து அலோசரை வீழ்த்தியபோது கூட இந்த தாக்கும் நைட்டின் தலைவனின் கைகள் இவ்வளவு நடுக்கத்துடன் இருக்கவில்லை. கையேர், கையேர். லாங்ஹோசன் அவளது பெயரை மென்மையாக அழைத்தான். அவனது குரல் இன்னும் நடுங்கியது. அவனது உணர்ச்சிகள் நிலையற்றவையாக மாற அவனது கவசத்தில் உள்ள ஆரஞ்சு ஒளி அலைகள் ஒழுங்கற்று அசைந்தன. கோஹோ கோஹோ. ஷெங்யூ இருமினார். தாக்கும் நைட்டின் தலைவா, நீங்கள் இப்போது ஒரு தடை செய்யப்பட்ட மந்திரத்தை பயன்படுத்தியிருக்கிறீர்கள். எங்கள் அசாசின் கோயிலில் சற்று ஓய்வெடுக்கலாமே. இது இந்த இளம் காதல் ஜோடிக்கு, இது எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதையின் நகரம் பலரின் கவனத்தின் மையமாக இருக்கிறது என்பதை நினைவூட்டுவதாக இருந்தது. உண்மையில் மிகவும் அதிர்ச்சியடைந்த பார்வையாளர் எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதையின் இரண்டாவது அடுக்கில் இருந்தார். ஷெங்லிங்ஸினின் கண்கள் பிளவுபடும் அளவுக்கு விரிந்தன. தனது மகள் ஒரு ஆணின் அரவணைப்பில் ஓடுவதை பார்த்து அவர் இரண்டாவது அடுக்கிலிருந்து கீழே விழுந்து விடுவார் போலிருந்தது. அவர் அந்த நபர் லாங் ஹோசென் என்று நம்பவே இல்லை. அவரது மனதில் லாங் ஹோசென் ஏற்கனவே அவரது மருமகனாக இருந்தான். ஆனால் ஒரு தங்க அடித்தள நைட் குறைந்தபட்சம் 50 வயதாவது இருக்க வேண்டும் என்று அவர் உள்ளுணர்வாக நினைத்தார். கையேருக்கு என்ன ஆனது? அவள் ஒரு ஹீரோவின் மீது காதல் கொண்டுவிட்டாளா? ஆனால் எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதையின் இராணுவ தலைவராக அவர் வேறு என்ன செய்ய முடியும்? அதிர்ஷ்டவசமாக கையேரின் தாய் லான் யான்யூ காயங்கள் காரணமாக வீட்டில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தாள். இல்லையெனில் கணவன் மனைவி இருவரும் இந்த அவமானத்தை பார்த்திருப்பார்கள். ஷெங்லிங்ஸின் மனதில் ரகசியமாக நினைத்தார், கையேர், ஓ கையேர், இப்படி உன் மனதை மாற்றிக்கொள்ளக் கூடாது. இல்லையெனில் நான் லாங் அண்ணனிடமும் ஹோசனிடமும் எப்படி நியாயப்படுத்துவேன்? ஆனால் இவ்வளவு வலிமையான ஒரு தற்காலிக தாக்கும் நைட்டின் தலைவனை பற்றி இதற்கு முன் எப்படி கேள்விப்பட்டதில்லை? ஷெங்யூவின் எச்சரிக்கையை கேட்ட பிறகு கையேரும் லாங் ஹோசனும் பிரிந்தார்களா? இல்லை, பிரியவில்லை. ஷெங்யூவும் மற்ற வீரமிக்க அசாசின்களும் சிரிக்கவோ அழவோ தெரியாமல் கையேரின் உடல் மறைந்து விடுவதை பார்த்தனர். மறைதல். அந்த வலிமையான அசாசின் திறனை ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலான காதலை மேலும் வளர்க்க பயன்படுத்தினாள்.
கையேரின் உடல் மறைந்துவிட்டது போலத் தோன்றினாலும் தொடு உணர்வு இன்னும் இருந்தது. லாங்ஹோசன் அவளை விடுவிக்க விரும்பவில்லை. வீரமிக்க அசாசின்களின் பாதுகாப்பில் அவளை அணைத்தபடி இருந்தான். வீரர்களின் உற்சாகமான பார்வையின் கீழ் லாங்ஹோசன் ஸ்டார் கிங் மீது அமர்ந்து எக்ஸார்சிஸ்ட் நகரத்தை நோக்கி பயணித்தான். அசாசின் கோயில். எனவே இது உண்மையில் நீதான் பையா? லாங்ஹோசன் தனது தலைக்கவசத்தை கழற்றியபோது ஷெங் யூவுக்கு இன்னும் தன் கண்களை நம்ப முடியவில்லை. இந்த தனியறை ஷெங் யூவின் பயிற்சிக்காக பயன்படுத்தப்பட்டது. அதனால் இங்கு வேறு யாரும் தொந்தரவு செய்ய வரமாட்டார்கள். அசாசின் கோயிலுக்கு திரும்பிய பிறகு ஷெங் you long ஹோசனையும் கையேரையும் நேரடியாக இந்த தனியறைக்கு அழைத்து வந்தார். இப்போது கையேர் இன்னும் லாங் ஹோசனின் பக்கத்தில் ஒட்டிக்கொண்டிருந்தாள். 1.5 ஆண்டு பிரிவுக்குப் பிறகு அவனை விட்டு பிரிய முடியாதவளாக மாறியிருந்தாள். அவளது நினைவுகள் இன்னும் திரும்பவில்லை என்றாலும் அவன் மீதான உணர்வுகளை மீண்டும் பெற்றிருந்தாள். லாங்ஹோசென் ஷெங் யூவுக்கு மரியாதை செய்ய முயன்று மண்டியிட முயன்றான். கையேரின் காதலனாக அவன் ஷெங் யூவுக்கும் அவளது மூத்த உறவினர்களுக்கும் மரியாதை செலுத்த வேண்டியிருந்தது. வெளியில் அவன் நைட் கோயிலை பிரதிநிதித்தவனாக இருந்தான். ஆனால் இந்த தனியறையில் அவன் தனக்காக மட்டுமே நின்றான். போதும், நீ ஏற்கனவே தாக்கும் நைட்டின் தலைவன், இப்படியான மரியாதைகள் தேவையில்லை. நீ எப்படி இந்த அளவுக்கு பயிற்சி செய்தாய்? யாங் ஹோஹானும் லாங் டியானிங்கும் உனக்கு ஏதாவது பயிற்சி மருந்துகள் கொடுத்து பின்விளைவுகளை உருவாக்கியிருக்க முடியாது. ஆனால் வேறு எப்படி இவ்வளவு வேகமாக வளர்ந்திருக்க முடியும்? லாங்ஹோசனை பார்த்தவுடன் கடுமையான ஷெங்யூவால் கூட ஆச்சரியத்தில் கத்தாமல் இருக்க முடியவில்லை. அந்த இளைஞன் இன்னும் 20 வயதுக்கும் குறைவாக இருந்தான். ஆனால் ஏற்கனவே 8வது நிலையில் உண்மையான நைட்டாக மாறியிருந்தான். பேய்க்கடவுள் மன்னர் இவனை ஒரு காரணமாக பயன்படுத்தி இந்த புனித போரை தொடங்கியது ஆச்சரியமில்லை. இவனுக்கு பேய்க்கடவுள் தூண்களை அழிக்கும் திறன் இல்லாவிட்டாலும் இவனது வளர்ச்சி வேகம் பேய்களுக்கு எதிரான எதிர்கால எதிர்ப்பில் ஒரு முக்கிய தூணாக மாறுவது தவிர்க்க முடியாதது. லாங்ஹோசன் மரியாதையுடன் பதிலளித்தான். பெரிய தாத்தா, நான் நீண்ட காலம் ஆழ்ந்த பயிற்சியில் இருந்தேன். பின்னர் அரை ஆண்டு நுட்பங்களை பயிற்சி செய்ய செலவிட்டேன். ஷெங்யூ கையரை ஏமாற்றமாக பார்த்தார். நீ இன்னும் இவனுக்கு ஈடாக முடியவில்லை போலிருக்கிறது. இவன் உன்னை விட மிகவும் கடினமாக உழைப்பவனாக தெரிகிறான். ஆழ்ந்த பயிற்சியின் சலிப்பை எல்லோராலும் தாங்க முடியாது. பையா, நீ ஒரு வருடம் தொடர்ந்து ஆழ்ந்த பயிற்சியில் இருந்திருக்க முடியாது. ஹாஹா. இந்த வீரமிக்க மூத்தவர் தனது நகைச்சுவையில் சிரிக்கத் தொடங்கினார். ஆனால் லாங்ஹோசென் தீவிரமாக தலையாட்டுவதை பார்த்தவுடன் திடீரென நிறுத்தினார். என்ன? நீ உண்மையாகவே ஒரு வருடம் ஆழ்ந்த பயிற்சியில் இருந்தாயா? நீ? ஷெங்யூவின் முகத்தில் உள்ள சுருக்கங்கள் துடித்தன. பரவாயில்லை, நீங்கள் இருவரும் நன்றாக பேசுங்கள்.
நான் இனி உங்களை தொந்தரவு செய்ய மாட்டேன். அவர் கைகளை அசைத்து அறையிலிருந்து நேரடியாக மறைந்தார். கையேர் சிரித்தாள். பெரிய தாத்தா, நீங்கள் இவ்வளவு பொறாமைப்படுகிறீர்கள். அவளது முகத்தில் புன்னகையை பார்த்தவுடன் லாங்ஹோசெனின் கண்களில் ஏமாற்றத்தின் ஒரு மங்கிய நிழல் தோன்றியது. அவன் கையேரை மிக நன்றாக அறிந்தவன். அதனால் அவளது முகபாவனையிலிருந்து அவளது நினைவுகள் இன்னும் மீட்கப்படவில்லை, அவள் இன்னும் நினைவு இழப்பில் இருக்கிறாள் என்பதை உறுதியாக தீர்மானித்தான். கையேர் உடனடியாக அவனது மனநிலை மாற்றத்தை கண்டறிந்து சற்று தலையை தாழ்த்தி, மன்னிக்கவும், நான் என்று கூறினாள். அவளுக்கு வாக்கியத்தை முடிக்க நேரம் கொடுக்கப்படவில்லை. லாங் ஹோசென் திடீரென அவளை அணைத்து மென்மையான குரலில் தடுத்து, இல்லை, மன்னிக்க வேண்டியவன் நான். நான் உன்னை நன்றாக பாதுகாக்கவில்லை. எப்படியிருந்தாலும் உன்னை மீண்டும் பார்ப்பது மிகவும் நல்லது. கையேர் அவனை நெருக்கமாக அணைத்து மென்மையான குரலில், நான் உன்னை முன்பு எப்படி காதலித்தேன் என்று எனக்கு தெரியவில்லை, ஆனால் நான் இப்போது உன்னை காதலிக்கிறேன் என்பது உறுதி. நீ புறப்பட்ட அன்று நான் ஏதோ முக்கியமானதை இழந்தது போல உணர்ந்தேன். இப்போது நாம் மீண்டும் ஒன்று சேர்ந்துவிட்டோம். நீ எங்கு சென்றாலும் நான் உன்னுடன் வருவேன். நான் பெரிய தாத்தாவை நிச்சயமாக சம்மதிக்க வைப்பேன். மீண்டும் உன்னை பிரிந்து பார்க்க விரும்பவில்லை. லாங்ஹோசன் அவளது முடியை மென்மையாக தடவினான். நிம்மதியாக இரு. இந்த முறை நான் உன்னை மட்டும் அழைத்துச் செல்லவில்லை, மற்றவர்களுடன் மீண்டும் ஒன்று சேர்ந்து நமது 64வது கமாண்டர் நிலை பேய் வேட்டை படையை மீண்டும் உருவாக்குவோம். கையேர் ஆச்சரியத்துடன் தலையை உயர்த்தி, ஒருங்கிணைப்புக்கு அனுமதி பெற்றுவிட்டாயா? நான் பெற்றுவிட்டேன் என்று சொல்லலாம். இருப்பினும் ஒவ்வொரு பாதுகாப்பு கோட்டையிலும் போதுமான பங்களிப்புகளை செய்ய வேண்டும். எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதைக்கு இது போதுமானதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இல்லையெனில் நாம் இன்னும் நீண்ட நேரம் தங்க வேண்டியிருக்கும். இது நிச்சயமாக போதுமானதாக இல்லை. இந்த நேரத்தில் நிழல்கள் மின்னின. ஷெங் யூ மீண்டும் தோன்றினார். அவரை பார்த்தவுடன் கையேர் விரைவாக அவனை விடுவித்து முகம் சிவந்து, பெரிய தாத்தா, நீங்கள் எப்படி திரும்பி வந்தீர்கள்? அவர்கள் மீண்டும் ஒன்று சேர்ந்த தருணம் முடிந்துவிட்டது. அதனால் அவளுக்கு எப்படி வெட்கப்படாமல் இருக்க முடியும்? ஷெங்யூ கோபமாகத் தோன்றினார். நான் திரும்பி வந்தால் என்ன தவறு? நான் வெளியேறியபோது நினைத்தேன், நீங்கள் இருவரும் ஒரு அறையில் இருந்து நீண்ட நாட்களுக்குப் பிறகு மீண்டும் சந்தித்தால் உற்சாகத்தில் ஏதாவது நடந்துவிடுமோ? என் பேரன் பேத்தியை முதலில் அணைக்க விரும்புவது தவறா? ஆனால் இது சரியில்லை. ஷெங்யூவின் பேத்திக்கு முறையாக திருமணம் ஆகும் முன் குழந்தை பிறக்கக் கூடாது. பெரிய தாத்தா, நீங்கள் என்ன பேசுகிறீர்கள்? கையேரின் முகம் ஆப்பிள் போல சிவந்து ஒரு மின்னலாக அவரது பக்கத்தில் தோன்றி அவரது தாடியை பிடித்து இழுத்தாள்.
நல்ல பெண்ணாக இரு, இழுக்காதே, எனக்கு இவ்வளவு தாடி மட்டுமே இருக்கிறது. உங்கள் பெரிய தாத்தாவுக்கு மற்றவர்கள் முன் சிறிது மரியாதையை பேண வேண்டும். முட்டாள், நான் இதை உங்கள் நன்மைக்காகவே செய்கிறேன். நீ பயன்படுத்தப்படுவதற்கு பயப்படவில்லையா? இந்த முறை லாங் ஹோசன் ஆச்சரியமடைந்தான். தன்னை தவிர கையேர் இவ்வளவு நெருக்கமாக ஒருவருடன் இருப்பதை இதுவே முதல் முறையாக பார்த்தான். அது அவளது பெரிய தாத்தாவாக இருந்தாலும் அவளுக்கு நினைவு இழப்புக்கு முன்பு அவனை வெறுத்ததை அவன் தெளிவாக நினைவில் வைத்திருந்தான். இந்த இரு உறவினர்களுக்கு இடையிலான பாசத்தை கண்டவுடன் லாங் ஹோசென் திடீரென தான் மிகவும் சுயநலமாக இருந்துவிட்டேன் என்று உணர்ந்தான். இப்போதைய கையேர் மிகவும் நன்றாக இல்லையா? குறைந்தபட்சம் அவள் முன்பு போல மூடியிருக்கவில்லை, மிகவும் பாசமாக இருந்தாள். பின்னர் அவன் ஒரு புரிந்துணர்ந்த புன்னகையை வெளிப்படுத்தினான். சரி, நான் அவளை காதலிக்கிறேன் என்றால் அவளது நலனுக்காகவே யோசிக்க வேண்டும், என்னை பற்றி மட்டும் நினைக்க கூடாது. கையேரின் நினைவு இழப்பால் உருவான தடை அவனுள் உருகத் தொடங்கியதால் அவன் அமைதியாக ஒரு பெரிய புன்னகையுடன் நின்றான். பையா, நீ எதற்கு சிரிக்கிறாய்? 3 மாதங்கள் இங்கு தங்காமல் வெளியேற நினைக்காதே. லாங் டியானிங்கிடமிருந்து எனக்கு ஏற்கனவே கடிதம் வந்துவிட்டது. 1 மில்லியன் பங்களிப்பு புள்ளிகளை சேகரிக்காமல் திரும்ப நினைக்காதே. உனது தற்போதைய பங்களிப்பு புள்ளிகளை பதிவு செய்யவிடு. ஷெங்யூவின் கூர்மையான பார்வையை பார்த்தவுடன் லாங் ஹோசென் உடனடியாக வேதனையான முகத்தை காட்டினான். பெரிய தாத்தா, நீங்கள் தீவிரமாக இருக்க முடியாது. 3 மாதங்கள் மிகவும் நீண்டது. ஷெங்யூ முனகினார். நீண்டதா? நான் இது மிகவும் குறைவு என்று நினைக்கிறேன். 3 மாதங்களில் 1 மில்லியன் பங்களிப்பு புள்ளிகளை பெற முடிந்தால் உன் திறமையை நான் அங்கீகரிப்பேன். லாங்ஹோசென் உதவியற்றவனாக மாறினான். ஆனால் பெரிய தாத்தா, நீங்கள் நியாயமற்றவராக இருக்கிறீர்கள். நீங்கள் எனக்கு உதவி செய்வதாக உறுதியளித்தீர்கள். உங்கள் வார்த்தைகளில் நேர்மை இருந்ததா? ஷெங்யூ மகிழ்ச்சியுடன் தோன்றினார். சரி, நான் உறுதியளித்தேன். ஆனால் இந்த வாக்குறுதியை இதற்கு பயன்படுத்த திட்டமிடுகிறாயா? லாங் டியானிங்கும் யாங் ஹோஹானும் என்ன திட்டமிடுகிறார்கள் என்று எனக்கு தெரியாது என்று நினைக்காதே. இப்போது வாக்குறுதியை பயன்படுத்தினால் மீண்டும் பயன்படுத்த முடியாது. நன்றாக யோசி. நான் லாங்ஹோசன் மனதில் சபித்தான். ஆனால் இந்த சூழ்நிலையில் உதவியற்றவனாக இருந்தான். ஷெங்யூ முனகினார். நான் கபடமானவன் என்று விவரிக்க விரும்புகிறாயா? லாங்ஹோசன் கட்டாய புன்னகையுடன் தலையை ஆட்டினான். நான் எப்படி தைரியம் செய்வேன்? கேள்விக்குறி. நீங்கள் ஒரு மூத்தவர். நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால் உங்கள் அனுபவத்தை நான் நம்புகிறேன். நீங்கள் உண்மையிலேயே வலிமையானவர். ஆனால் நான் வாக்குறுதியை பயன்படுத்தாவிட்டாலும் நீங்கள் எனக்கு கடன்பட்ட பங்களிப்பு புள்ளிகளில் நேர்மையற்றவராக இருக்க முடியாது.
இன்று நீங்கள் என்ன சொன்னாலும் அலோசரின் கொலையில் பாதி பங்களிப்பு எனக்கு உரியது. எரியும் சிங்க பேய்க்கடவுள் 9வது நிலையில் இருக்கிறான். அவனுக்கு குறைந்தபட்சம் 5 லட்சம் பங்களிப்பு புள்ளிகள் மதிப்பு இருக்க வேண்டும், அல்லது அதற்கு மேல் கூட. நான் அதில் பாதியை கோருகிறேன். மேலும் பிணத்தை ஒதுக்கி வைத்தாலும் எரியும் சிங்க பேய்க்கடவுளின் பேய்க்கடவுள் மகுடம் 3 லட்சம் புள்ளிகளுக்கு மேல் மதிப்பு இருக்க வேண்டும். நான் தவறாக நினைக்கவில்லை என்றால் சற்று முன்பு நீங்கள் அதை எனக்கு அனுப்ப விரும்பினீர்கள்.